இயேசுவிற்கு அன்பானவர்களே, உங்கள் எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்க. எதை நினச்சி கவலைப்படாதீங்க. என்னமோ ஆகிடுமோ, எதை ஆகிடுமோன்னு நிறைய பேருக்குள்ள பதட்டம். அநேகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பயத்தை பார்க்க முடியுது. நிறைய பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ம் அப்படின்னா கூட பயந்துருவாங்க. அப்படியாக சிலர் உண்டு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் பயம். கணவர் பேசுனா பயம், மாமியார் பேசுனா பயம், வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே சிலருக்கு பயம், புது புது நபர்களை பார்க்கறதுக்கு பயம், புது இடத்துக்கு போகிறதுக்கு பயம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பயத்தின் ஆவி நிறைய பேரை சூழ்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்காகலாம் நம்ம ஜெபிக்கணும். நீங்கள் இந்த பயத்திலிருந்து விடுபடணும். பார்த்துக்கோங்க. ஆண்டவர் நமக்கு பலனுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், அன்பான ஆவியை கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பயப்படக்கூடாது, திகையக்கூடாது. என்னமோ ஆயிடுமோ, அச்சச்சோ நம்ம வீட்டுக்கு எதாவது ஆயிடுமோ, நம்ம எதிர்காலத்துக்கு எதாவது ஆயிடுமோ, நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு எதாவது ஆயிடுமோ, அச்சுறுத்தும் மனிதர்கள் இருக்கிறாங்களே, எதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அதை குறித்து கவலை, அதிகமான கவலை உங்களுடைய மனதை வியாபித்து கொண்டிருக்கிறது, ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய அன்பு தான் உங்களுடைய மனதை ஆளுகை செய்ய வேண்டும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் விழிப்பாகவும் இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா? ஆண்டவர் உங்களிடத்துல இன்று ஒரு வார்த்தையை கொண்டு பேச போகிறார். எல்லாரும் வேத புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. சிறு பிள்ளைகள்லாம் உங்களோட வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளணும். ஸ்க்ரீனில் வரும் வசனம் வரும், இருந்தாலும் நீங்கள் உங்களோட வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு வாசிக்கும் போதுதான் ஆசீர்வாதம். சரியா? சங்கீதம் பதினாறு அதில் எட்டாம் வசனம் பாருங்க. இதுல அருமையான ஒரு பக்தன் தாவீது சொல்லுகிறான், நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, என்ன ஒரு தன்னம்பிக்கையான வார்த்தைன்னு சொல்லி இந்த தாவீதுக்குள்ள நான் அசைக்கப்படுவதில்லை. கோலியாத் மிக உயரமான ஒரு ராட்சதனை போன்றவன், அவன் மிக பெரியவன், பெரிய போர் வீரன். ஆனா அவனை பார்க்கும்போது கூட தாவீதுக்கு தன்னுடைய மனதிற்குள்ள பயம் வரல இல்லைங்களா? தாவீது ஒரே ஒரு கல்லை கொண்டு கோலியாத்தை வென்றான். எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க? ஏனென்றால் அவனோடு ஆண்டவர் இருக்கிறார் என்பது தாவீதுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆண்டவர் என்னோடு இருக்கிறாருன்னு சொல்லி அசைக்க முடியாத ஒரு திட நம்பிக்கை. இந்த அசைக்க முடியாத திட நம்பிக்கை என்ன செய்யும்னா நம்மளை அசைக்க பண்ணாது. நாம் அசைய மாட்டோம். யாராலும் நாம் அசைக்கப்படுவதில்லை. பொருளாதார பிரச்சனைகளால் நாம் அசைக்கப்படுவதில்லை. பொல்லாத மனிதர்களால் நாம் அசைக்கப்படுவதில்லை. அதனால தான் தாவீது சொல்றான், நான் அசைக்கப்படுவதில்லை. அது எப்படி பிரதர்? தாவீதோட கர்த்தர் இருந்தாரு, அதனால தாவீது அசைக்கப்படுவதில்லைன்னு நல்ல வீர பிரமாணம் பேசுறாரு. ஆனால் எனக்கு அப்படி இருக்கா? என்னோட சூழ்நிலை இப்படி இருக்குல்ல, என்னோட குடும்பம் இப்படி இப்படி இருக்குல்ல, நான் பதறதுக்கு சகஜம் தானே, என்னுடைய வாழ்க்கையை நினைத்து நான் பயப்படுறது சகஜம் தானே, சில மனிதர்களை பார்க்கும்போது எனக்கு பயம் வர்றது சகஜம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்வீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு திட்டமாக ஒரு வார்த்தையை கொண்டு பேச விரும்புகிறார். எல்லாரும் எடுத்துக்கோங்க சங்கீத புஸ்தகம். அப்படியே சங்கீதத்துல முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு சிறு பிள்ளைகள்லாம் வாசிங்க பார்க்கலாம். நான் வாசிக்கும் போது கூடவே வாசிக்கணும், சரிங்களா? சங்கீதம் முப்பத்தி ஏழுல முப்பத்தி ஒன்னாம் வசனம், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது.
அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. பாத்தீங்களா? அவனுடைய தேவன் அருளிய வேதம், தாவீதினுடைய தேவன் இயேசு, அவர் அருளிய வேதம், அந்த வேத பிரமாணங்கள் அவனுடைய இருதயத்தில் இருந்தது. ஆண்டவரை குறித்த நம்பிக்கை அவனுடைய இருதயத்தில் இருந்தது. வேதம், இதில் இருக்கிற வசனங்கள் தான் ஆண்டவர், இதில் இருக்கிற வசனங்கள் தான் இயேசு, வார்த்தைகள் தான் இயேசு. இயேசு என்பவர் வார்த்தையானவர். அந்த வார்த்தை நமக்குள்ளாக எவ்வளவு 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 இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் மிகவும் பலமுள்ளவர்களாக மாறுகிறோம். நம்முடைய இருதயமும் பலமாக மாறுகிறது. நம்முடைய உள்ளான மனிதனும் பலனாக மாறுகிறான். நம்முடைய ஆவி ஆத்மா பலனடைகிறது. அதனால இந்த வசனம் ரொம்ப முக்கியம் பாருங்க. தாவீதுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை அவனுக்கு வல்லமையையும் திட நம்பிக்கையும் கொடுத்தது. இன்று ஆண்டவர் அருளிய வேதம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதா? நம்ம சோதித்தறிய வேண்டும். ஆண்டவர் நமக்கு வேதத்தை கொடுத்துட்டாரு. இது நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தினசரி தினசரி வல்லமையான வார்த்தைகளையும் விடுதலையான வார்த்தைகளையும் வசனங்களையும் நீங்க தியானம் செய்ய வேண்டும். அதை வாசிக்க வேண்டும், தியானம் செய்ய வேண்டும். உங்களுடைய இருதயத்துல நீங்க அதை வைத்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை சேமிக்கிறது உண்டு. உங்களுடைய பேங்க்ல நீங்க பணத்தை சேமிக்கிறது உண்டு. நிறைய காரியங்கள் இருக்கு இல்லைங்களா? நாம் நம்மளுடைய இருதயத்துல வசனங்களையும் வார்த்தைகளையும் சேமிக்கிறவர்களா இருக்க வேண்டும். பாருங்க, அதனாலதான் இந்த வேத வேத பகுதி சொல்லுது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. அப்படி நம்முடைய இருதயத்துல ஆண்டவர் அருளிய வேதம் இருக்கும்போது நம்முடைய நடைகள்ல ஒன்றும் பிசகுவதில்லை. நம்முடைய நடைகள் பிசகாது, நாம் அசைக்கப்படுவதில்லை. அப்போ இனி வரும் நாட்கள்ல நீங்க எதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நன்றாக ஜெபிக்கிறீங்க, ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிறீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்க, ஆனாலும் வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் உங்களுக்கு பலனூட்டும், வலுவூட்டும். இந்த வார்த்தைகள் தான் சத்துணவு. அதனால தான் ஆண்டவர் நமக்கு இந்த வேதத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் அருளின இந்த வேதம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கும்போது நாம் அசைக்கப்படுவதில்லை. யாரும் நம்மளை பயமுறுத்த முடியாது. ஆண்டவருடைய வார்த்தைகள் என்னுடைய இருதயத்துக்குள்ள பலமா கிரியை செய்யும். என்னுடைய ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறார், என்னுடைய ஆண்டவர் எனக்கு பலனுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் உங்களுக்கு துன்பப்படுத்துறானா, உங்களை துன்பப்படுத்துறானா, மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் எனக்கு சகாயர்னு நீங்க வீர முழக்கமிடலாம். தைரியமாக நீங்க பேசலாம். உங்களுக்குள்ளே ஒரு கம்பீரம் வரும். யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை தொட முடியாது. அதனால ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் அனுதினம் உட்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால சொல்றீங்களா, ஆண்டவரே நான் அசைக்கப்படக்கூடாது, நான் பயப்படக்கூடாது, நான் விரும்புகிறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் அருளிய வேதம் உன்னுடைய இருதயத்துல இருக்கிறதா? அது எந்த அளவுக்கு இருக்கிறது? தினசரி தியானிக்கிறியா? எப்பொழுதும் தியானித்து கொண்டிருக்கிறாயா? ஆண்டவர் சொல்றாருல, இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி. நீங்க தியானிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? அதை நாம் ஒரு தடவை சோதித்து அறிய வேண்டும். அதனால நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? கண்களை மூடி உங்களுடைய இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி. நீர் அருளின வேதம் என்னுடைய இருதயத்தில் இருக்கிறபடியினால் நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. இனி நான் பயப்பட போவதில்லை. நீர் என்னோடு இருக்கிறீர், நீர் எனக்குள்ளே இருக்கிறீர். நீர் அருளின வேதம் எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.